பார்க்குறதுக்கு மிளகாய் செடி மாதிரியே இருக்கிற இந்த செடியோட பேர் தான் siriyanangai. சிறியானங்கைன்னு சொன்னால் ஒரு சில பேருக்கு நல்லாவே தெரியும், ஆனால் சில பேருக்கு தெரியாது. இதுவும் ஒரு முக்கியமான மூலிகை செடி தான். இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்குலாம் மூலிகை செடின்னு சொன்னாவே துளசி, கற்றாழை இந்த மாதிரி ஈஸியாக அவங்க பார்க்கக்கூடிய செடியை மட்டும்தான் மூலிகை செடின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதையும் தாண்டி நிறையா மூலிகை செடி இருக்குது. மூலிகை செடிக்குன்னு தனியாக ஒரு லிஸ்ட்டே போடலாம், அந்த அளவுக்கு மூலிகை செடி இருக்குது இந்த உலகத்தில். அதுவும் குறிப்பாக சொல்லப்போனால் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மூலிகை செடியை விட வேறு எங்கேயுமே அந்த அளவுக்கு நம்ம மூலிகை செடியே பார்க்க முடியாது. அதுவும் கிராமப்புறத்துலலாம் போய் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக நம்ம மூலிகை செடியை பார்க்கலாம். இப்போ எங்கள் வீடு கூட கிராமத்தில் தான் இருக்குது. ஓரளவு என்கிட்ட இப்போ எல்லா மூலிகையுமே இருக்குது. அதுவும் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த siriyanangai எங்கள் வீட்டில் தானாகவே விதை கொட்டி முளைச்ச ஒரு செடி. அவ்வளோ ஒரு முக்கியமான செடின்னு கூட சொல்லலாம். ஒரு செடி இருந்தாவே போதும், அது பாட்டுக்கு சூப்பராக வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இன்னொரு சூப்பரான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மழை டயத்தில் இதோட கிளையை நம்ம கட் பண்ணி வச்சாவே போதும், கிளையிலேருந்து கூட இந்த செடி நல்லா துளுத்து வந்துடும். ஒரு 2-3 நாளாக இங்கே நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. மழையில் நனைஞ்சு இவங்க எவ்வளோ சூப்பராக இருக்கான்னு பாருங்கள். மூலிகை செடியெல்லாம் ஈஸியாக வீட்டில் வளர்க்கலாம். ஒரு சிலர் மூலிகை செடியெல்லாம் தேடி தேடி தான் நம்ம நர்சரியில் போய் வாங்கணும், இல்லாட்டி ரொம்ப தேடி வாங்கணும் அப்படிலாம் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படிலாம் கிடையாது. நம்மளை சுற்றியே நிறையா மூலிகை செடி இருக்குது. அதில் ஒன்று தான் இந்த siriyanangai. பார்க்குறதுக்கு மிளகாவோட இலை மாதிரியே இருக்கும். ஸ்டார்டிங்கில் இந்த செடியை பார்க்குறோம் எனக்கே அப்படி தான் தோணுச்சு. ஸ்டார்டிங்கில் வளர்க்குறப்போ இது என்ன மிளகாய் இலை மாதிரி இருக்குது, ஆனால் லைட்டாக ஒரு இலையை நம்ம கசக்கி வாயில் வச்சோன்னா அவ்வளோதான், அவ்வளோ கசப்பு தன்மை உள்ள ஒரு செடின்னு கூட சொல்லலாம். நிறையா பெனிஃபிட் கிடைக்கும் இந்த செடியை நம்ம வீட்டில் வளர்க்குறதுனால. ஏதாவது கஷாயம் வைக்கிறப்போ அந்த மாதிரி நிறைய பிரச்சனைக்கு இந்த செடியை நம்ம யூஸ் பண்ணலாம். முக்கியமாக சொல்லப்போனால் பாம்பு தொல்லையெல்லாம் இல்லாமல் இருக்கும். வீட்டில் பாம்பு தொல்லை, பூச்சி தொல்லையெல்லாம் இருக்கக்கூடாதுன்னா வீட்டோட சைடில் அந்த மாதிரி இடத்துலலாம் நம்ம வச்சு விடலாம். ரொம்ப சூப்பராக வளரும். எதேதோ செடியை வீட்டில் வாங்கிட்டு வந்து வளர்க்குறப்போ இந்த மூலிகை செடியை நம்மளால் வளர்க்க முடியாதா? ஒரு சின்ன இடம் இருந்தாவே போதும், அது பாட்டுக்கு வளர்ந்து வந்துடும். எங்கள் வீட்டில் பாருங்கள், எந்த இடத்துல செடி வளரணுமோ அந்த இடத்துல வளராமல் அதுக்கு வெளியிலலாம் வந்து அவ்வளோ செடி வளர்ந்து கிடக்குங்க. அந்த கல்லுக்கு இடையில நடுவில் குட்டியாக ஒரு விதை போட்டு ஏதோ மாட்டிக்கிட்டு போல் அந்த இடத்துல அது படிக்க சூப்பராக வளர்ந்து வந்து நிற்கிது. அதான் ஒன்று சொல்லுவாங்களே, நம்ம என்ன தான் ஒரு செடியை பார்த்து பார்த்து வளர்த்தாலும் அது தானாக வளர்கிற மாதிரி வராதுன்னு. அந்த மாதிரி தான் போல் இந்த செடி சூப்பராக வீட்டில் வளர்ந்துருக்காங்க. இவங்களுக்கு தனியாக இப்போது எந்த விதமான ஃபெர்டிலைசர், உரம் எதுவுமே கொடுக்காம, உண்மையாகவே சொல்கிறேன், எதுவுமே இது வரையும் கொடுத்தது கிடையாது. இப்போ தான் சூப்பராக வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. இயற்கையை நமக்கு தள்ளித்தர சூப்பரான மூலிகை செடின்னு கூட இதை சொல்லலாம். கண்டிப்பாக இந்த செடி கிடச்சதுன்னா வளர்த்துட்டு வாங்க.